சபரிமலையில் மகரஜோதி தரிசனத்தையொட்டி பக்தர்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. மண்டல மகரஜோதி தரிசனம் இன்று மாலை நடைபெறவுள்ளது. பிற்பகல் மூன்று மணிக்கு மகர பல்லாண்டு பூஜையும் நடைபெறுகிறது. இதனை அடுத்து சபரிமலையில் பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அனுமதிக்கப்பட்ட மலைப்பகுதிகளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டுள்ளனர். சுமார் நான்கு லட்சத்துக்கு மேலான பக்தர்கள் சபரிமலையில் மகரஜோதி தரிசனத்தை காண தேவசம்போர்டு அறிவித்திருந்த நிலையில் தற்போது பலவிதமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் சந்தனப்பேழை ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பம்பையை வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு மேல் மும்பையிலிருந்து மலையேற சென்ற பக்தர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதேபோல் பிற்பகல் மூன்று மணிக்கு மகர சங்கராந்தி பூஜை நடைபெறவுள்ளது. இன்று முப்பதாயிரம் பக்தர்களுக்கு மட்டுமே சன்னிதானத்தில் தரிசனம் மேற்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தற்போது அனுமதிக்கப்பட்ட மலை உச்சிகளை தவிர மற்ற பகுதிகளில் தற்காலிக குடில்கள் அமைக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. குடில்களில் சமையல் செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மத்திய பாதுகாப்பு படை போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கண்காணித்து வருகின்றனர். சபரிமலை சுற்றுவட்டார பகுதிகளில் மகரஜோதி தரிசனத்திற்காக நான்கு லட்சத்திற்கு மேலான பக்தர்கள் குவிந்துள்ளனர். இவர்களுக்கான உணவு வசதிகள் அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் ஆங்காங்கே ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அதேபோல் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் பம்பை பகுதியில் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கு மகரஜோதி தரிசனம் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை தேவசம்போர்டும் கேரளா அரசு சார்பிலும் ஒருங்கிணைந்து செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.